இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 1 சாமுவேல் அதிகாரம் 16 வசனம் 7. மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறவர். நம்முடைய ஆக்டிவிட்டி, நம்ம செய்கிற ஒர்க்கை பார்த்து, நம்முடைய சரீர வளர்ச்சியை பார்த்து, நம்முடைய முகத்தை பார்த்து வேஸ்ட்டு, பிரயோஜனம் இல்லை, அற்பமாக நினைக்கலாம். நீலாம் எப்படி வாழ்க்கையில் முன்னேற போகிற, உன் லைஃப்பில் ஒரு முன்னேற்றமே இருக்காது அப்படின்னு சொல்லி அற்பமாக நம்மளை நினைக்கலாம். பிரியமானவர்களே, இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். அவர் மேன்மைப்படுத்தணும்னு நினைச்சா எந்த மனுஷனையும், எப்பேற்பட்ட மனுஷனையும் அவர் மேன்மைப்படுத்துவார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாய் பைத்தியமானவர்களை தெரிந்து கொள்ளுகிறவர் நம்முடைய ஆண்டவர். பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படியாய் பலவீனமானவைகளை தெரிந்து கொள்ளுகிறவர் நம்முடைய ஆண்டவர். நிச்சயமாய் உங்களையும் எல்லாரும் அற்பமாய் நினைத்திருக்கலாம், நீங்க ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம். இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் உங்களை ஒரு நாள் நிச்சயமாய் கனப்படுத்துவார். தாவீதுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது சவுல் ராஜாவுக்கு பிறகு அடுத்ததா ராஜாவை செலக்ட் பண்ணணும். கர்த்தர் சாமுவேல் தீர்க்கதரிசியை ஈசாய் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நான் சொல்லுகிறவனை நீ ராஜாவா அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு கர்த்தர் சொல்லி அனுப்புறாங்க. அதே மாதிரி இவரும் கடந்து போகிறாரு. பலி விருந்துக்கு எல்லாரையும் அழைக்கிறாங்க. ஈசாய்க்கு 8 பிள்ளைங்க. மூத்தவனை பார்த்த உடனே சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு இவன் தான் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் அப்படின்னு சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசி நினைக்கிறாரு. ஆனா கர்த்தரோ இல்லை, நீ சரீர வளர்ச்சியை பார்க்கிற, நீ முகத்தை பார்க்கிற, ஆனா நான் இருதயத்தை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் ரிஜெக்ட் பண்றாரு. கண்டினியூஸா பிள்ளைங்க எல்லா பிள்ளைகளையும் அனுப்பும்போது எல்லாரையும் கர்த்தர் ரிஜெக்ட் பண்றார். ஆனா கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் தெரிந்து கொள்வதற்கு ஒரு காரணம், அந்தி சந்தி மத்தியான வேளையில கர்த்தரையே நோக்கி பார்த்ததனால், கர்த்தரையே தேடினதுனால, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால தாவீதை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதை நம்ம அந்த இடத்துல பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தன்னுடைய சகோதரர்கள் நடுவிலேயே அற்பமா எண்ணின தன்னுடைய தகப்பனுக்கு முன்பதாகவே கர்த்தர் தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. கர்த்தரை அதிகமாய் தேடுங்க. கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க.
உங்களையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை கனப்படுத்துகிற தகப்பனாய் இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர், தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் எல்லாராலும் அற்பமாக எண்ணப்பட்ட சூழ்நிலையில காணப்படலாம், ஒதுக்கப்பட்ட நிலைமையில காணப்படலாம். கர்த்தர் உயர்த்த வல்லவர். அருமையான பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக, கனப்படுத்துவீராக. எந்த இடத்துல வெட்கப்பட்டு நின்றார்களோ அதே இடத்துல கர்த்தர் தலை நிமிர பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் நிச்சயமா உங்க மன விருப்பத்தை நிறைவேற்றுவார், உங்களையும் கனப்படுத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.